Hello everyone, I'm Parthiban, welcome to S A P Views. இன்றைக்கி டேட்டு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த வீடியோவை மார்னிங் ஒரு எயிட் ஓ கிளாக் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து நம்ம வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னுடைய closing mark for government medical college ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணிட்டோம். அதிலிருந்து நம்ம வந்து காலேஜ் வைஸாக கட் ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் நீங்கள் படிக்க விருப்பம் இருக்குது, அதுதான் உங்களுடைய ட்ரீம் காலேஜ் அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்களோ அந்த கேட்டகரிக்கு என்ன ஸ்டேட் ரேங்க்கில் க்ளோஸ் ஆச்சு, என்ன கம்யூனல் ரேங்க்கில் க்ளோஸ் ஆச்சு, என்ன நீட் ஸ்கோரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிடச்சிது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இந்த வீடியோவை நீங்கள் லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்கள். எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க, இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போடுற எல்லா வீடியோஸும், அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கவுன்சிலிங் ப்ராசஸினுடைய கடைசி நாள் செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆகிற அந்த கடைசி நாள் வரைக்கும் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஓகே, இப்போது நீங்கள் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் தான் உங்களுடைய ட்ரீம் காலேஜ், மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் நான் படிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு கேட்டகிரிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நைன்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு என்ன கட் ஆஃபில் க்ளோஸ் ஆச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கே டோட்டல் நம்பர் ஆஃப் சீட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி சீட்ஸ் இருக்குது. இதில் ஓசி கேட்டகரிக்கு ஸ்டேட் ரேங்க் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி நைனில் க்ளோஸ் ஆச்சு. பிசி கேட்டகரிக்கு டூ ஃபார்ட்டி ஒன், பிசிஎம்முக்கு டூ எயிட்டி டூ, எம்பிசி கேட்டகரிக்கு த்ரீ ஃபிஃப்டி நைன், எஸ்சி கேட்டகரிக்கு thousand eight hundred and one, S C A கேட்டகரிக்கு four thousand seven eighty, four thousand seven hundred and eighty, four seven eight zero, S T கேட்டகரிக்கு three thousand hundred and two. இப்போது ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிகிட்டே இருக்கிறோம், இந்த நீட் ஸ்கோர் அப்படிங்கிறது எவ்ரி இயர் சேஞ்ச் ஆகும். அதனால் நீட் ஸ்கோர் தான் வந்து கட் ஆஃப் அப்படின்னு எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா அந்த நீட் ஸ்கோர் அப்படிங்கிறது depends upon the question paper, question பேப்பர்னுடைய standard, அந்த பர்டிகுலர் கொஸ்டின் பேப்பருக்கு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் அந்த கட் ஆஃப் மார்க் அப்படிங்கிறது வேரி ஆகும். இன்னமும் சொல்லப்போனால் கொஸ்டின் பேப்பர் டஃப்பாக இருக்குது அப்படின்னா கட் ஆஃப் குறையலாம். அதுவே கொஸ்டின் பேப்பர் ஈஸி அப்படின்னா கட் ஆஃப் மார்க் இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ இந்த நீட் ஸ்கோர் அப்படிங்கிறத நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் அதை கட் ஆஃப் மார்க்காக எடுத்துக்க முடியும். இப்போதைக்கு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் உங்களுக்கு நீங்கள் ஓசி கேட்டகரியில் வரீங்கன்னா உங்களுடைய ஸ்டேட் ரேங்க்கு ஒன் டுவெண்ட்டி நைனுக்குள்ளே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு சீட்டு கிடச்சிரும். பிசி கேட்டகரியில் இருக்கிறீங்க அப்படின்னா டூ ஃபார்ட்டி நைன் ஸ்டேட் ரேங்க்குக்கும் ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் கம்யூனல் ரேங்க்குக்கும் சீட்டு கண்டிப்பாக கிடச்சிரும். அதுவே பிசி கேட்டகரிக்கு நீட் ஸ்கோர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுநூற்றி எண்பத்தி ஆறு சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி six வரைக்கும் கிடச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஓசி கேட்டகரிக்கு சிக்ஸ் நைன்ட்டி ஃபைவ் வரைக்கும் கிடச்சிருக்குது. பிசிஎம் கேட்டகரிக்கு come state rank two eighty டூவும் communal rank thirteen one three NEET score பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி ஃபைவ் வரைக்கும் கிடச்சிருக்குது. எம்பிசி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா state rank three fifty nine communal rank fifty செவனுக்கு நைன்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் சீட்டு கிடச்சிது. நீட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எயிட்டி வரைக்கும் கிடச்சிருக்குது. எஸ்சி கேட்டகரிக்கு thousand eight hundred and one state ரேங்க்கும் communal rank பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி நைனுக்கும் கிடச்சிது. நீட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபார்ட்டி டூ. எஸ்சிஏ கேட்டகரிக்கு state rank four thousand seven hundred and எயிட்டியும் communal rank பார்த்தீங்கன்னா டென்னும் கிடச்சிருக்குது நைன்ட்டி டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு. நீட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்ட்டி நைன். எஸ்டி கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா three thousand hundred and two state ரேங்க்குக்கும் அதே போல் communal rank one zero one அது வரைக்கும் கிடச்சிது. நீட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் கிடச்சிருக்குது. இப்போது ஒரு கேண்டிடேட்டுக்கு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் கிடைக்குது அப்படின்னா மற்ற காலேஜாக இருக்கும் பட்சத்தில் அவங்க ரீஅலாட்மெண்ட்டில் அடுத்த காலேஜுக்கு ட்ரை பண்ணுவாங்க. வேறஸ் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் ஒரு கேண்டிடேட்டுக்கு சீட்டு கிடைக்குதுன்னா அவர் ரீஅலாட்மெண்ட்டில் எய்தர் எய்ம்ஸோ ஆர் ஜிப்மரோ கிடச்சிதுன்னா மட்டும்தான் அவங்க வந்து அங்கேருந்து ரீஅலாட்மெண்ட் வாங்கிட்டு காலேஜ் சேஞ்ச் ஆவாங்க. இல்லைன்னா கடைசி வரைக்கும் அவங்க அங்கே தான் படிப்பாங்க. ஏன்னா மாணவர்களுடைய பெரும்பான்மையான மாணவர்களுடைய ட்ரீம் காலேஜ் அப்படிங்கிறது மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த காலேஜஸை நம்ம போட்டுடலாம். இப்போது நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்கு நம்ம கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா பாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக நம்ம வந்து இந்த கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறோம். நம்ம எஸ்ஏபி வியூஸ் யூடியூப் சேனலில் கம்ப்ளீட் கவுன்சிலிங் கை கைடன்ஸ் எடுத்துக்கிட்ட மாணவர்கள் various government medical colleges all over Tamil Nadu and India, அது மட்டும் இல்லாமல் செல்ஃப் ஃபைனான்ஸ் காலேஜஸில் இருக்கிற கவர்மெண்ட் கோட்டா சீட்ஸ், அதே போல் management quota seats, deemed university, இது மாதிரியான எல்லா இடங்கள்லையும் இப்போ ஃபஸ்ட் இயர்லேருந்து ஃபைனல் இயர் வரைக்கும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கும் கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதனை பற்றிய முழு விபரத்தையும் பெற்றுக்கொண்டு கம்ப்ளீட் கவுன்சிலிங் கைடன்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஒன் ஆர் டூ டவுட்ஸ் இருந்தாலோ or one to one counselling guidance தேவைப்பட்டாலோ ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கான கைடன்ஸை த்ரூ பெய்டு சர்வீஸில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் NEET UG twenty twenty ஃபைவுக்கு நம்ம வந்து online test series and offline test series conduct பண்ணிகிட்ருக்குறோம். From first December twenty twenty ஃபோர்லேருந்து நிறைய மாணவர்கள் இதில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதிட்டுருக்குறாங்க. உங்களுக்கு ஆன்லைன் டெஸ்ட் வேணாலும் எழுதிக்கலாம், ஆஃப்லைன் டெஸ்ட் வேணாலும் எழுதிக்கலாம். முப்பத்தி அஞ்சு டெஸ்ட் அப்படிங்கிறது நம்ம ஸ்டார்டிங்கில் சொன்னோம். இப்போ முப்பத்தி எட்டு டெஸ்ட்டு கிராஸ் பண்ணி போயிட்டுருக்குது. இன்னமும் ஐம்பது நாட்கள் உள்ளன. இந்த ஐம்பது நாட்களில் மேக்ஸிமம் எவ்வளோ டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண முடியுமோ இது வந்து ஸ்டூடெண்ட்ஸினுடைய விருப்பத்தின் பேரில் நம்ம வந்து அப்லோட் பண்ணிடுவோம். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது, அதாவது கூடுதல் நேரம் கிடைக்கும்போது நீங்கள் இந்த டெஸ்ட்டை எழுதிக்கலாம். ஆஃப்லைனில் டெஸ்ட் எழுதுகிறவங்களுக்கு question paper, answer key, solution இதெல்லாமே நம்ம சென்ட் பண்ணிடுவோம். ஓஎம்ஆர் ஷீட்டும் சென்ட் பண்ணிடுவோம். ஆன்லைனில் நீங்கள் டெஸ்ட்டை சப்மிட் பண்ணோன்னே அவுட் ஆஃப் செவன் டுவெண்ட்டிக்கு உங்களுக்கு எவ்வளோ ஸ்கோர் அப்படிங்கிறது இமிடியேட்டாக ஸ்கோர் கார்டு உங்களுக்கு வந்துடும். கரெக்டான கொஸ்டினுக்கு ப்ளஸ் ஃபோர் மார்க், தவறான கொஸ்டினுக்கு மைனஸ் ஒன், அன்அட்டம்ப்டட் கொஸ்டினுக்கு ஜீரோ மார்க்ஸ் கால்குலேட் பண்ணி வந்துடும். இதுக்கான சார்ஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ருபீஸ். தேவைப்படுறவங்க உங்களுடைய கூடுதல் நேரத்தை இந்த மாதிரி டெஸ்ட் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய ஸ்கோரையும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, நீங்கள் டே ஸ்காலராக ஒரு கோச்சிங் சென்டரில் படிச்சுக்கிட்டு இருந்தாலோ, இல்லை ரூம் எடுத்து த படிச்சுட்டு இருந்தாலோ, வீட்டிலிருந்து டே ஸ்காலராக போயிட்டு வந்தாலோ, செல்ஃப் ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கிறவங்களாக இருந்தாலும் உங்களுடைய எக்ஸ்ட்ரா டைமில் நீங்கள் வந்து உங்களுடைய ஓன் ஷெட்யூல் ஆகட்டும், இல்லை கோச்சிங் சென்டரினுடைய ஷெட்யூல் ஆகட்டும் டிஸ்டர்ப் ஆகாமல் நம்ம வைக்கிற டெஸ்ட்டை நீங்கள் எழுதி கொள்ளலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற என்னோட நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதனை பற்றி பற்றிய முழு விபரத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.